கும்பஞ்சோர தேடி பாளையாத்தா கூவி எழுந்து.
ஆடி மாசத்துல சூரிய பகவான் கடகராசிக்கு வருகிறார். நெருப்பு கிரகம் நீர் ராசியில் அமைகிறது. கடகராசிக்கு வருகின்ற பொழுது சனி வக்ரம் அடைகிறது. இப்ப சூரியனுடைய அசைவு ஏற்ற இறக்கங்களை மனித வாழ்விலே தீர்மானிக்கிறது. எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் செவ்வாயும் கேதுவும் இணைந்திருக்கிறார்கள். மிதுனத்தில் குரு பகவான். இந்த ஆடி மாசம் பொதுவா இந்த ஊர் உலகத்திற்கு எப்படி இருக்கும்? நிச்சயமா ஒரு சிறப்பான நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடியதாக இருக்கும். வளர்ச்சி அதிகரிக்கும். தங்கத்தின் விலை கூடுவதற்கு, விலைவாசி உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த சனி சூரியன் சேர்க்கை ஏற்படுவதாலே அரசியல் கலகம், அரசியல் மாற்றங்கள், இது பொதுவான பலன்கள். அப்ப இந்த ஆடி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? தனி மனித வாழ்க்கைக்கு உங்கள் ராசிக்கு எப்படி இருக்க போகுது? இது உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்கள், ஆடி மாதம், இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில ராசிநாதன் குரு பகவான் எப்பொழுதும் போல இயற்கை சுபராக மிதுன ராசியில புதனுடைய வீட்டில நட்பு வீட்டில அமைந்திருக்கிறார். புதன் கிரகம் வேண்டுமானால் அது தனிப்பட்ட முறையில ஒரு பகையா இருக்கலாம். ஆனா தனுசு ராசி நேயர்களே, குருவுடைய பார்வை அங்க இருக்கு. இப்போ அந்த தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் கடந்த ஒரு நாலு மாசங்களா நிறைய சப்ஜெக்ட், நிறைய ஸ்ட்ரகிளிங், மெயினா பிஸ்னஸ்ல, தொழில் அமைப்புகள்ல எதிர்பார்க்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு பெரிய கம்பெனி நடத்திக்கிட்டு வராங்க. ஒரு இடப்பிரச்சனை, ஒரு பத்து பதினெட்டு வருஷம் இருபது வருஷமா அந்த பில்டிங்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு வராங்க. பில்டிங் ஓனருக்கும் அவருக்கும் சரியில்லாமல் போயிடுது. இப்போது தீர்ப்பு மாறி வருது. இவங்க பிஸ்னஸ் விட்டு வெளியில் வர வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ இதை போல ஒவ்வொரு தனுசு ராசி அன்பருமே கூட பல ஆண்டுகளாக ஒரு இருபது வருஷமா இந்த இடத்துல இருக்கும். ஆனாலுமே கூட இந்த இடத்த விட்டு வெளியில போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதிரி ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களுக்கும் அவங்கவுங்க செய்யக்கூடிய தொடர்ந்து பரம்பரை பரம்பரையாக ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு வராங்கன்னா அந்த இடத்துல தொழில் செய்யக்கூடிய இடங்களை வரக்கூடிய பிரச்சனைகள் ஒரு நாலு மாசமா அடுத்து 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 ஒரு நெகட்டிவான விஷயங்களே நடந்து வருது சாமி. ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரமாட்டேங்குது. நிறைய காரிய தடைகள் தள்ளி தள்ளி போகுது. ஒரு பிளான் பண்றோம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை அதை வந்து ஒரு பிஸ்னஸ்க்கோ பிளான் பண்ணுறோம், சி அதை வந்து டேட் தள்ளி போய்கிட்டே இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் தடைகளை அதிகம் சந்திக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே கவலை வேண்டாம். இந்த ஆடி மாசத்துல இருந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் உங்களுக்கு தள்ளி போய்கிட்டு இருக்கோ அதிலெல்லாம் வெற்றிகள் கிட்டும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்க ராசிக்கு நாலாவது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஆடி மாசத்துல இருந்து வக்ரகதி அடைகிறார். இந்த ஆடி மாசத்துல இருந்து சூரியன் எப்போ கடகத்துக்கு வராரோ வந்த ஒரு அஞ்சாம் தேதியில இருந்து உங்களுக்கு வந்து சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். அப்படி நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்து உங்க ராசிக்கு பாக்கிய எட்டாம் இடத்தை பார்த்து அதே சமயத்துல உங்க ராசியையும் பத்தாவது பார்வையாக பார்க்கிறார். உங்க ராசியை பத்தாவது பார்வையாக பார்க்கிறார். அப்ப இந்த சனியுடைய பார்வை தனுசு ராசிக்கு எட்டு மற்றும் பத்து மற்றும் ஒன்று, இந்த மூன்று பாவங்கள் ஒன்று எட்டு பத்துங்கிற பாவத்தை சனி பார்க்கின்ற காரணத்தினாலே, பத் குறிப்பா பத்தாம் பாவத்தை சனி பார்க்கின்ற காரணத்தினாலே தனுசு ராசி அன்பர்களே, நீங்க உலகம் முழுவதும் எங்க இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், மெயினாக டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஃபார்மா இண்டஸ்ட்ரி, மெடிக்கல்ஸு, மார்க்கெட்டிங் செய்யக்கூடியவர்கள், அதே போல் ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், பணங்காசு கொடுக்கல் வாங்கல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், லோன்ஸு மற்றும் ரெக்கவரி, பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், அதாவது ஒரு உயர்ந்த ஹையர் ரேங்க்கில் பேங்க் செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவர்கள், பேங்க் செக்டர்ஸு, இன்சூரன்ஸு, மார்க்கெட்டிங்கு, இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கார்மெண்ட்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடியவர்கள், கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அரசாங்கம் சார்ந்து பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து செய்யக்கூடியவங்க, அதே போல் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், விவசாயம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், விவசாயிக பெருமக்கள். அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், வேலையாக இருக்குமே ஆனால் ஆசிரியர் பெருமக்கள், டீச்சர்ஸு, ஸ்கூல் எஜுகேஷன் செக்டர்ஸு, சின்ன சின்ன பிளே ஸ்கூல்ல இருந்து காலேஜஸ் வரையிலும் ஸ்கூல்ஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், டியூஷன்ஸ் சென்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, டீச்சர்ஸு. அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், இல்லை எந்த உத்தியோகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், தொழில் அமைப்புகள் இந்த ஆடி மாசத்திலிருந்து நல்ல முறையில் வலுப்பெறும். நம்ம ஸ்ட்ராங்கான முறையில் நல்லது நடக்க ஸ்திரமான வியாபாரமாக அமையும். ஸ்டாண்டர்டு பிஸ்னஸ், ஸ்டாண்டர்டு இன்கம் இதெல்லாம் கிரியேட் ஆகக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. அப்போ இந்த நாலு மாதம் நடக்காத விஷயங்கள்லாம் நடந்துடுது சாமி, இத்தனை வருஷமாக நான் போராடிக்கிட்டு இருந்தேன், அது நேற்று தான் ரிசல்ட் வந்தது, எனக்கு ஆப்போசிட்டாக வந்து போச்சு. ஒன்றும் கவலைப்படாதீங்க, அடுத்து நீங்கள் போகிற இடம் சிறப்பாக இருக்கும். அதே போல் உத்தியோகம் செய்கிறீங்க, வேலை செய்கிறீங்க, வேலை செய்கிற இடத்துல இடமாற்றங்கள், வேலை மாற்றங்கள் ஏற்படுகிறது. நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸ் வரப்போகுது. அது ஒரு சைடு உங்களுக்கு ப்ரமோஷனாக இருக்கலாம், ஒரு சைடு உங்களுக்கு வந்து அன்ஃபேவரபுளாக இருக்கலாம். ஆனாலுமே கூட இடமாற்றம் கை கொடுக்கும். நிச்சயமா தனுசு ராசி என்பர்களே, வேலையில இடமாற்றம் வந்தால் மனமுவந்து ஏற்றுக்கோங்க, சந்தோஷமா ஏற்றுக்கோங்க. நிச்சயமா போற இடம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும்.
அப்ப வேலையில இடமாற்றம், தொழிலில் முன்னேற்றம், குடும்பம் சார்ந்து, தொழில் சார்ந்து, வேலை வாய்ப்புகள் சார்ந்து ஏதேனும் என்கொயரிகள் அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு இப்போ இந்த ஆடி மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் சனி வக்ரம் அடைஞ்சிட்டாருன்னா உங்களுக்கு ஃபேவரபுளாக நீங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய தனுசு ராசி அன்பர்கள் அந்த வெற்றியை தான் தேடி காத்திருக்கிறார்கள். அப்போ தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் தேடி காத்திருக்கக்கூடிய வெற்றி இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா வேலையை இழந்தவர்களுக்கு வேலையை இழந்தவர்களுக்கு எனக்கு வேலையே கிடைக்கல சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் உருவாகும். அதே போல வேலை செய்கிற இடத்துல பிரச்சனையா இருக்கு சாமி, வேலையை மட்டும் விட்டுடாதீங்க. அங்கே எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரிதான், இது வேலையை விட்டு வெளியே வருவதற்கான காலம் அல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையிலுமே கூட இந்த செய்கிற வேலையை காப்பாற்றிக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்போ செய்கிற வேலையில் அதிக கவனம் தேவை, அதிக அக்கறை தேவை. சரிங்க சாமி, நான் ஜாக்கிரதையாக இருக்கிறேன், பிரச்சனை வந்தால் என்ன பண்ணலாம்? அப்போ பார்த்துக்கலாம், அதுக்கு ஏதாவது நம்ம பூஜா பரிகாரம் பண்ணிக்கலாம். சரி சாமி, எனக்கு வேலையே இல்லை, கவலை வேண்டாம். தனுசு ராசி என்பர்களே, இந்த ஆடி மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அது கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் சரிதான், பிரைவேட் ஜாப் ஆனாலும் சரிதான், உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வேலை அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அப்போ தனுசு ராசி நேயர்களே, இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் உங்களுக்கு அற்புதமான முறையில் அமைகிறது. உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும், பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.